அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC old question தான் பார்க்க போகிறோம். எந்த பகுதியில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது அறிவில் யூனிட் 3 கீழே இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர் பற்றி கேட்கப்பட்ட வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வினாக்கள் பார்க்குறதுக்கு முன்னால் சிலபஸில் இந்த டாபிக் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் ரவீந்திரநாத் தாகூர் பற்றி ஒரு சின்ன நோட்ஸும் பார்த்துடலாம். ஓகேவா? ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Group 4 new syllabus. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிற பகுதி பார்த்தீங்கன்னா யூனிட் 3 அலகு 3, அதாவது இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். ஓகேவா? இதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிற பகுதி பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ மார்க் பண்ணியிருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி வீடியோ நம்முடைய சேனலில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேவா? வினாக்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ரவீந்திரநாத் தாகூர் பற்றி ஒரு சின்ன நோட்ஸ் பார்த்துடலாம். ஓகேவா? ரவீந்திரநாத் தாகூர்னா யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளுடைய தேசிய கீதமான ஜனகணமான பாடலை எழுதியவங்க தான் இந்த ரவீந்திரநாத் தாகூர். ஓகே, ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து ரவீந்திரநாத் தாகூரோட ஃபேமிலி. இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பற்றியும் ஒரு சில வினாக்கள் வந்திருக்கு. ஸோ அதனால் அவங்க ஃபேமிலியோட ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டுனா அந்த வினாக்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்குறேன். ஓகேவா? ஓகே, இதில் மொதல் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூரோட தாத்தா துவாரகநாத் தாகூர். ஓகே, ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர், அம்மா பார்த்தீங்கன்னா சாரதா தேவி. ஓகே, ரவீந்திரநாத் தாகூர் எப்போ பிறந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1861 பிறந்திருப்பாங்க. டேட் பார்த்தீங்கன்னா 7 மே 1861. இறந்த டேட் பார்த்தீங்கன்னா 1941 7 ஆகஸ்டில் இறந்துருப்பாங்க. ஓகேவா? இவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா 1843 பார்த்தீங்கன்னா ராய்கஞ்ச் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா பெங்கால் நிலக்கரி நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாமே புத்தகத்தில் இருக்குது. ஓகே, தனித்தனியாக இருக்குது, நாங்கள் கலெக்ட் பண்ணி மொத்தமாக கொடுக்குறோம். ஓகே, எந்த நிறுவனத்தை தொடங்கியிருப்பாங்க? பெங்கால் நிலக்கரி நிறுவனம். இவங்க அப்பாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிரம்ம சமாஜத்தை தொடங்கின ராஜாராம் மோகன் ராயோட சீடர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம சமாஜம் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ரெண்டாக பிரியும். அதில் ஒரு ஒன்று பார்த்தீங்கன்னா இந்திய பிரம்ம சமாஜம். ஸோ இதை தொடங்கினவர் தான் தேவேந்திரநாத் தாகூர். அம்மா பேர் பார்த்தீங்கன்னா சாரதா தேவி. இவங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 குழந்தைகள். அதில் 7 ஆண் குழந்தைகள், 6 பெண் குழந்தைகள். ஓகேவா? அதில் ஒருத்தர் தான் ரவீந்திரநாத் தாகூர். ஒரு குழந்தை இறந்துருக்கும். ஓகேவா? பிறந்து சின்ன வயசுல இறந்துருக்கும். ஓகே, இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே அவருடைய சகோதரர்கள். ஓகே, இங்கே வந்து மொத்தமாக எல்லாத்தையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதால முக்கியமாக கொஸ்டின் ரிலேட்டடாக வந்திருக்கவங்கள மட்டும் கொடுத்துருக்கிறேன். இந்த சத்யேந்திரநாத் தாகூர் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அண்ணன். இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஐசிஎஸ் தேர்வு முதல் முதல்ல ஐசிஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருப்பாங்க. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1863. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அபிநீந்திரநாத், அதாவது இவங்க அண்ணன் பையன் பற்றி ஒரு வினா வந்திருக்கு. ஸோ அது வினா பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா? இப்போ பேசிக்காக அவங்க ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவருடைய இலக்கிய படைப்புகள். ஓகேவா? நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த கீதாஞ்சலி. ஓகே, இதுதான் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதற்காக தான் அவர் நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னா வங்காள மொழியில் எழுதியிருப்பார், அதாவது பெங்காலி மொழியில் எழுதியிருப்பார். இதில் கிட்டத்தட்ட 157 பாடல்கள் உண்டு. ஓகே, இந்த கவிதை தொகுப்பு பொறுத்தளவில் இது பார்த்தீங்கன்னா கடவுள் மற்றும் ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்பட்டிருக்கும். ஓகேவா? இதோட ஆங்கில மொழிபெயர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 103 பாடல்கள் தான் இருக்கும். ஓகே, இதற்கு எப்போ நோபல் பரிசு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1913. ஓகே, இங்கே கீழே கொடுத்துருக்கிறதெல்லாம் எக்ஸ்ட்ரா. ஓகேவா? அவர் எழுதிய வேறு கவிதை தொகுப்புகள் கிட்டத்தட்ட நிறைய எழுதியிருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயங்களை மட்டும் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகேவா? மானசி, சோனார் தாரி, புர்பி இதெல்லாமே கவிதை தொகுப்பு. நாவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரா, சோகர் பாலி, யோகா யோக், சேஷர் கோபிதா. ஓகேவா? இதெல்லாமே நாவல்கள். அப்புறமா சிறுகதை தொகுப்பில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா கல்ஃப் குச்சோ, ஓகே, ஹிம்கிரி, முஸ்டி பிட்சா இதெல்லாமே சிறுகதை தொகுப்பு. ஓகே, இதெல்லாமே சும்மா எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்டுக்காக கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் இதுலேருந்து தான் வினாக்கள் வர ரேரு தான். முக்கியமாக அந்த கீதாஞ்சலி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா அந்த மானசி அப்படிங்கக்கூடிய கவிதை தொகுப்பு. ஓகேவா? நாடகத்தை பொறுத்தவரை அவர் ராஜா, தர்கர், ரக்த கரபி இதெல்லாமே அவர் இயக்கிய நாடகங்கள். ஓகேவா? அவர் எழுதிய நாடக நூல்கள். ஓகேவா? அதற்கப்புறம் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமியிலிருந்து அவருடைய கடிதங்களை தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இந்த நூலை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானா குமாரசாமி. ஓகேவா? இந்த நூல்களை பொறுத்தளவில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த கீதாஞ்சலி, அந்த மானசி, அதுக்கப்புறம் இந்த கடிதங்களை தொகுப்பு தான். ஓகே, மற்றது எல்லாமே லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறமா இவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள். ஓகேவா? குருதேவ், அப்படி குருதேவ்னு பட்டம் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இவர் வந்து காந்திக்கு வந்து மகாத்மான்னு ஒரு பட்டம் கொடுத்துருப்பாரு. ஓகேவா? அதுக்கப்புறமா பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர்னு இவர் அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கவிகுரு, விஸ்வகவி அப்படியெல்லாம் இவருக்கு வழங்கக்கூடிய மற்ற பெயர்கள். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு படத்தையும் இயக்கியிருப்பார். ஓகே, அந்த படத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா நதீர் பூர்ஜா அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கியிருப்பார். ஓகே, இதெல்லாமே எக்ஸ்ட்ரா இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட வேண்டிய பாயிண்ட்டு. இனிமேல் பார்த்தீங்கன்னா வினாக்கள் வடிவில் பார்க்கலாம். ஸோ அதில் ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருந்தால் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, வங்காளதேசத்தின் தேசிய கீதமான அமர் சோனா பங்களாவை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகே, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்முடைய தேசிய கீதமான ஜனகணமன பாடலை எழுதியவரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். அது மட்டும் இல்லாமல் வங்காளதேசத்தின் தேசிய கீதம் பார்த்தீங்கன்னா இவருடைய பாடலில் இருந்து எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையோட தேசிய கீதமே பார்த்தீங்கன்னா இவருடைய பாடல்கள் தழுவி தான் எழுதப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு உண்டு. ஓகேவா? இந்த அமர் சோனா பங்களா அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னான வங்காளம். ஓகேவா? அதாவது அந்த வங்காளத்தை வாழ்த்தி எழுதின பாடல் தான் இந்த அமர் சோனா பங்களா. ஓகே, இது எப்போ எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1905 வங்க பிரிவினை நடக்கும். ஓகேவா? அதாவது இப்போ இருக்கக்கூடிய பங்களாதேஷ், மேற்கு வங்காளம். ஓகேவா? அதை வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீமுக்கு இடையில பிரிவினை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வங்க பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்துவாங்க. ஸோ அந்த டைமில் எழுதப்பட்ட பாடல் தான் இந்த பாடல். ஓகே, இதை எப்போ வங்களாதேசம், அதாவது பங்களாதேஷ் வந்து எப்போ தேசிய கீதமாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971 எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? அடுத்த வினா, ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன பாடல் முதன்முறையாக கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்ட நாள் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1911. டேட் பார்த்தீங்கன்னா 27 டிசம்பரில் தான் முதல் முதலாக பாடியிருப்பாங்க. யாரெல்லாம் பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர், அது மட்டும் இல்லாமல் அவருடைய மருமகள் சரளாதேவின்னு சொல்லுவாங்க அவங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் எல்லாம் இணைந்து தான் அந்த பாட்டை முதல் முதலாக பாடியிருப்பாங்க. ஓகே, எங்கே நடைபெற்ற மாநாடு? கல்கத்தாவில் நடைபெற்ற மாநாடு. ஓகே, இந்த மாநாட்டுக்கு தலைவர் யார்? ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சதுதான் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த 1911 வேறு என்ன முக்கியமான விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் இந்தியாவோட தலைநகரத்தை கல்கத்தாவில இருந்து டெல்லிக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, கல்கத்தா டு டெல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் பற்றி ஒரு குற்றச்சாட்டும் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசர், அதாவது பிரிட்டிஷ் அரசரை புகழ்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கதா அந்த காலத்தில் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஓகேவா, ஓகே, அது உண்மை கிடையாது. பட் ஆனால் அந்த காலத்தில் அது வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. அடுத்த வினா, மகாத்மா காந்தியுடன் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? ஓகேவா, மகாத்மா காந்தியோட தொடர்புடைய கூற்று கேட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் இருக்கும். ஸோ அதனால் இந்த வினாவை இங்கே இணைச்சிருக்கோம். ஓகேவா, ஓகே, ஆப்ஷன் படி பார்க்கலாம். முதல் கூற்று பாருங்க. அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு திரும்பிய வருடம் 1920 கொடுத்துருக்குறாங்க. காந்தி திரும்பியது வந்து 1920 கிடையாது, 1915 ஜனவரி 9ஆம் தேதி. ஓகே, ஜனவரி 9 இந்தியா வந்திருப்பார். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ரவீந்திரநாத் தாகூர் முதன் முதலில் மகாத்மா என்று அழைத்தார். ஓகே, ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் பார்க்கும்போது நம்ம பார்த்துருந்தோம். அதாவது காந்திக்கு மகாத்மா அப்படின்னு பட்டம் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான். ஓகே, மகாத்மானா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஆன்மா. ஓகே, பெரிய ஆன்மா அப்படிங்கிறது தான் மகாத்மா. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். சுபாஷ் சந்திர போஸ் முதன் முதலில் அவரை தேசத்தந்தை என்று அழைத்தார். இது கரெக்டா? இது கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 2ம் கூற்று 3ம் சரி. அடுத்த வினா, ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலே வெளியிட்டார். அவ்விதழ் டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த பத்திரிகையோட பெயர் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. பாரதி. ஓகே, பாரதி இங்கே பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் வெளிவந்த அவங்களுடைய குடும்ப பத்திரிகை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பத்திரிகையும் உண்டு. அதாவது அவங்க அப்பா வந்து தத்துவ போதினி பத்திரிகா அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்திரிகை வெளியிட்டிருப்பார். ஸோ அதை பற்றி வினாவும் இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது நம்ம தெளிவாக பார்க்கலாம். அடுத்த வினா, கீதாஞ்சலியின் ஆங்கில மொழிபெயர்ப்பை செம்மைப்படுத்த ரவீந்திரநாத் தாகூருக்கு உதவியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா WP ஈட்ஸு. ஓகேவா, அதாவது வில்லியம் பட்லர் ஈட்ஸு அப்படிங்கிறது அவருடைய பேர். இவர் வந்து ஐரிஷ் நாட்டை சேர்ந்த ஒரு கவிஞர். ஓகே, அதாவது கீதாஞ்சலியை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் மொழிபெயர்த்திருப்பார். ஆனால் அவர் ஹெல்ப் பண்ணது, ஓகேவா, யாருன்னு பார்த்தீங்கன்னா வீபா ஈட்ஸு. ஓகேவா, இந்த நூலுக்காக தான் அவர் வந்து 1913 வந்து நோபல் பரிசு வாங்கியிருப்பார். ஓகே, அடுத்த வினா, ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராக்கி பந்தன் டே. ஓகே, வங்க பிரிவினை டைமில் தான் நம்ம வந்து பங்களாதேஷுக்கான, அதாவது பங்களாதேஷ் இப்போ ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய தேசிய கீதத்தை எழுதினார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் 1905. ஓகேவா, 1905 தான் இந்த வங்கப்பிரிவினை நடந்திருக்கும். இதை வந்து வங்கப்பிரிவினைன்னு சொல்கிறத விட இந்து முஸ்லீமை பிரிக்க நடக்கப்பட்ட ஒரு நாடகம் இல்லைன்னா நடத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்தியா பொறுத்தளவில் அப்போ பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா கிழக்கு வங்காளம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய மேற்கு வங்காளம், அதாவது நம்மளுடைய கொல்கத்தா இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து மேற்கு வங்காளம்னு இருந்துச்சு. கிழக்கு வங்காளத்தை முஸ்லீமும் மேற்கு வங்காளத்தில் இந்துக்களும் அதிகமாக இருந்தாங்க. ஸோ இவங்களுக்குள்ள சண்டையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வங்கப்பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆங்கிலேயர்கள் கையில் எடுத்திருப்பாங்க. ஓகேவா, ஸோ இதை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுவார்னா இந்த ராக்கி பந்தன் டே அப்படிங்கிற ஒரு விஷயத்த மும்முரமாக எடுத்து பண்ணுவார். அதாவது ராக்கினா தெரியும், அதாவது ராக்கினா பெண்களை வந்து ஆண்களுக்கு கயிறை கட்டி அவங்க வந்து அவங்களுடைய சகோதரர்கள் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கொள்கிறது தான் இந்த விழாவோட முக்கிய அம்சமே. ஸோ இதை இப்போ என்ன சொல்லியிருப்பார்னா, ஹிந்து பெண்கள் நீங்கள் வந்து முஸ்லீம் ஆண்களுக்கு வந்து ராக்கி கயிறை கட்டுங்க, ஸோ அவங்க வந்து அண்ணன் தம்பியாக ஏற்றுக்கோங்க. அது மாதிரி அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்து ஆண்களுக்கு கயிறை கட்டுங்க, நீங்கள் வந்து இவங்களை வந்து அண்ணன் தம்பியாக ஏற்றுக்கோங்க. ஓகே, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ராக்கி பந்தன் டேயை வந்து அந்த வங்கப்பிரிவினைக்கு அப்புறமா, ஓகேவா, ரொம்ப மும்முரமாக எடுத்து செயல்படுவார். ஓகேவா, ஸோ அதுதான் இங்கே வினாவாக கேட்டிருக்கிறாங்க, ராக்கி பந்தன் டே. ஓகே, அடுத்த வினா, வங்கப்பிரிவினையின் போது ரக்ஷா பந்தன். ஓகே, நம்ம மேலே பார்த்தோம் ராக்கி பந்தன் பார்த்தோம். ராக்கி பந்தனால் ரக்ஷா பந்தனாலும் ஒன்று தான். ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வங்கப்பிரிவினையை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ரவீந்திரநாத் தாகூர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இந்த ரக்ஷாபந்தன் அப்படிங்கக்கூடிய விழாவை வந்து முன்னெடுத்து சென்றிருப்பார். ஓகேவா, அடுத்த வினா, ரவீந்திரநாத் தாகூரின் ஆத்மார்த்தமான ஒற்றுமை என்ற சொற்றொடர் கீழ் குறிப்பிடவற்றுள் எதனை சுட்டுகின்றது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்திய ஒற்றுமை. ஓகே, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவருடைய முக்கிய குறிக்கோளை பார்த்தீங்கன்னா இந்திய ஒற்றுமை, அதாவது இந்து முஸ்லீம் பிரியக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கிய குறிக்கோளே. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளை கவனித்து சரியான குறியீட்டினை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த கூற்றுகளில் எது சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. முதல் கூற்று பார்க்கலாம். ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கல்வி திட்டத்தை ஆதரித்தார். இது கரெக்டாக கரெக்ட் தான். 1901 சாந்தி நிகேதனில் ஒரு பள்ளியை நிறுவினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான். ஓகே, அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுமே சரிதான், 1 2 சரி. ஓகே, இந்த சாந்தி நிகேதனில் வச்சு தான் காந்தியை மீட் பண்ணியிருப்பார். ஓகே, சாந்தி நிகேதன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் ஏற்படுத்திய ஒரு பகுதி. ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா 1901 பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியை தொடங்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் 1925 அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா விஸ்வபாரதி அப்படிங்கக்கூடிய ஒரு காலேஜையும் அந்த இடத்துல தொடங்கியிருப்பார். இங்கே இந்த கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. அடுத்த வினா, ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்கிறாங்க. அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1913. நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. அவருடைய கீதாஞ்சலி அப்படிங்கக்கூடிய கவிதை தொகுப்பு, அந்த கவிதை தொகுப்போட ஆங்கில பதிப்புக்கு பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு கிடைச்சிருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1913. ஓகே, இதில் ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோபல் பரிசை பெற்ற முதல் ஐரோப்பியர் அல்லாதவர், ஓகேவா, முதல் ஆசியர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஐரோப்பியர் அல்லாதவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் தான். அடுத்த வினா, தாகூரின் மனைவி யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மிருணாளினி தேவி. ஓகே, மிருணாளினி தேவி தான் அவங்களுடைய மனைவி. அடுத்த வினா, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என ராஜாராம் மோகன் ராயை குறிப்பிட்டுள்ளவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் பார்க்கும்போது பார்த்தோம், ரவீந்திரநாத் தாகூரோட அப்பாவோட குரு அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். இவர் தான் பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறத தொடங்கியிருப்பார். ஸோ இவரை வந்து இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அடுத்த வினா, ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஜாலியன் வாலாபாக் படுகொலை 1919 நடக்கும் பார்த்தீங்களா. ஸோ இந்த படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் ஆங்கில அரசு கொடுத்த இந்த நைட்வுட் பட்டம், அதாவது வீர திருமகன் சொல்லுவாங்க, இல்லைன்னா சர் பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்டத்தை அவர் துறந்தார். ஓகே, இந்த பட்டம் அவருக்கு எப்போ கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1915 கொடுத்துருப்பாங்க. இவர் வந்து 1919 எக்ஸாக்டாக டேட் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 31. ஓகே, 1919 மே 31 ஒரு கடிதம் மூலமாக, அதாவது இந்த பட்டம் எனக்கு வந்து அவமானமாக இருக்குது, ஓகே அப்படிங்கிற மாதிரி தெரிவித்து இந்த பட்டத்தை வந்து திறந்திருப்பார். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போ நடந்திருக்கும்? ஏப்ரல் 13 1919. ஓகேவா? அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ இதே மாதிரி காந்தியும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பட்டத்தை திறந்திருப்பார். ஓகேவா? அவருடைய பட்டம் அது பார்த்தீங்கன்னா ஹெய்சர் இ ஹிந்து. ஓகேவா? ஹெய்சர் இ ஹிந்து அப்படிங்கிற பட்டத்தை இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு கண்டித்து அவருமே அந்த பட்டத்தை வந்து திறந்திருப்பார். அடுத்த வினா ஆல்ரெடி பார்த்ததான், ரவீந்திரநாத் தாகூர் எதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது பட்டத்தை துறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அடுத்த வினா, தனது கவிதை தனித்திறமையினால் வங்காள இலக்கியத்திற்கு புதிய வடிவம் சேர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அடுத்த வினா, பின் வருவனவற்றுள் எது தவறான இணைன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அரவிந்தர் பார்த்தீங்கன்னா அத்வைதம் கிடையாது. ஓகே, அத்வைதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு வழிபாட்டோட முறை. ஸோ இதை கொண்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆதி சங்கரர். இதை ஃபாலோ பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அயோத்திதாச பண்டிதர்னா இந்த அத்வைதம் அப்படிங்கக்கூடிய வழிபாட்டை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஓகே, ரவீந்திரநாத் தாகூர் விஸ்வபாரதி ஆல்ரெடி சொன்ன மாதிரி விஸ்வபாரதி கல்லூரியை தொடங்கியிருப்பார். ஜே கிருஷ்ணமூர்த்தி கற்றல் சூழியல் சுதந்திரம், இது கரெக்ட் தான். மகாத்மா காந்தி பார்த்தீங்கன்னா ஆதார கல்வி, அதாவது பேசிக் எஜுகேஷன் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் தவறானது. அடுத்த வினா, வந்தே மாதரம் என்ற இதழின் முதல் பதிப்பாசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அரவிந்த் கோஷ் அவங்க தான் முதல் பதிப்பாசிரியர். ஓகே, இந்த வினாவை ஏன் அங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம்னா தேசிய பாடல் தானே. அப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, ரவீந்திரநாத் தாகூர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க, இல்லைனா பக்கிம் சந்திர சாட்டர்ஜி இருக்கும்னு நினைப்பாங்க. ஓகேவா, இங்கே குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதழ். ஓகே, வந்தே மாதரம் அப்படிங்கிற இதழோட பதிப்பாசிரியர்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அரவிந்த் கோஷ். ஓகே, ரவீந்திரநாத் தாகூர் பார்த்தீங்கன்னா ஜனகணமனன்னு தேசிய கீதம். ஓகேவா, தேசிய கீதத்தை இயக்கினவர். பக்கிம் சந்திர சாட்டர்ஜி யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிய பாடல் வந்தே மாதரம் இருக்குது பார்த்தீங்களா, இவருடைய ஆனந்த மடம் அப்படிங்கக்கூடிய புத்தகத்தில் இருந்தால் அந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை எடுத்திருப்பாங்க. அதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் பாடல். ஓகே, நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் பாடலை எழுதுனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்கிம் சந்திர சாட்டர்ஜி. அடுத்த வினா பொறுத்துக மாடலில் கேட்டிருக்கிறாங்க. வந்தே மாதரம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்முடைய தேசிய பாடல். ஓகே, தேசிய பாடல் எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கிம் சந்திர சாட்டர்ஜி. தேசிய கீதம் ஜனகணமன இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகே, அலிகார் இயக்கம். ஓகே, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையது அகமது கான். ஓகேவா, பகிர்கிஸ்ட் கிட்காரினி அப்படிங்கக்கூடிய இயக்கத்தை தொடங்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர். ஓகே, இந்த வந்தே மாதரம் தேசிய கீதம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பால் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஓகே, எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்த வினா, வன மகோத்சவம் காடுகளின் திருவிழா யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இதை உருவாக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாகூர். ஓகேவா, அதாவது காடுகள் பற்றி ஒரு திருவிழா கொண்டாடணும் அப்படிங்கிறத வன மகோத்சவம் அப்படிங்கிற பேரில் கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாகூர். அடுத்த வினா, இயற்கை கவிதை தத்துவ அறிஞர். ஓகே, இயற்கை கவிதை தத்துவ அறிஞர் என அழைக்கப்படுவோர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாகூர். அடுத்த வினா, சாரே ஜஹாங்சே அச்சா என்ற புகழ்பெற்ற தேசப்பற்று பாடலை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா, இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா முகமது இக்பால். இந்த ஜனகணமன வந்தே மாதரம், ஸோ இது ரிலேட்டடாக இது இருக்கிறதால இந்த வினா உங்க அட்டாச் பண்ணியிருக்கிறோம். இந்த சாரே ஜஹாங்கே அச்சா அப்படிங்கிற பாடலை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது இக்பால். அடுத்த வினா, வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு சமஸ்கிருத பாடல் இதில் வந்து புரிய வந்திருக்கும். ஸோ இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா பக்கிம் சந்திர சட்டர்ஜி. அடுத்த வினா, தத்துவ போதினி சபையை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர். அதாவது நம்ம ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா. எப்போ நிறுவியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1839 நிறுவியிருப்பாங்க. ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு சில வினாக்கள் அவங்களுடைய உறவினர்கள் பற்றியும் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பற்றி இதை வந்து இந்த வினா கொடுத்துருக்குறேன். அடுத்த வினா, ஸோ அதே தான் தேவேந்திரநாத் தாகூர், அதாவது ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா ஏற்படுத்திய அமைப்பின் பெயரை கேட்டிருக்கிறாங்க. என்ன அமைப்பு பார்த்தீங்கன்னா தத்துவ போதினி சபா. ஓகே, அடுத்த வினா, தத்துவ போதினி சபையை நிறுவி தனது தத்துவ போதினி பத்திரிகா மூலம் பிரம்மயேசத்தின் சமயம் மற்றும் தத்துவார்த்த நிலைகளை பரப்பியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் நம்மளுடைய ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா தேவேந்திரநாத் தாகூர் இல்லைனா தேபேந்திரநாத் தாகூர். ஓகே, அவங்க தான் இதை பரப்பியிருப்பாங்க. ஓகே, இங்கே குறிப்பிடப்பட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை ஆல்ரெடி நம்ம ஒரு வினா பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், பாரதி அப்படிங்கக்கூடிய பத்திரிகையும் இவங்க குடும்பம் சார்ந்த ஒரு பத்திரிகை தான். அது மட்டும் இல்லாமல் இந்த தத்துவ போதினி பத்திரிகையும் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா தொடங்கிய பத்திரிகை தான்.
அடுத்த வினா, சத்யேந்திரநாத் தாகூர் இந்திய குடிமைப்பணி தேர்வு, அதாவது ICS தேர்வு, ஓகே, தேர்வு எழுதி வெற்றி பெற்ற முதல் இந்தியர் ஆவார். இவர் தேர்வு எழுதிய ஆண்டு கேட்டிருக்கிறாங்க 1563. ஓகே, இந்த சத்யேந்திரநாத் தாகூர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ரவீந்திரநாத் தாகூரோட அண்ணன். ஓகேவா, இவங்க தான் முதல் முதலாக ICS தேர்வு வெற்றி பெற்ற முதல் இந்தியர் ஆவார். அடுத்த வினா, பின் வருபவர்களில் யார் தொன்மையான கலைகளுக்காக இந்திய சங்கத்தினை ஏற்படுத்தியவர்? அதாவது Indian Society of Oriental Art அப்படிங்கிறத உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அபிநீந்திரநாத் தாகூர். ஓகே, இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூரோட அண்ணன் பையன். ஓகே, அண்ணன் பையங்க தான் அதை தொடங்கியிருப்பாங்க. ஸோ என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Society of Oriental Art அப்படிங்கக்கூடிய அமைப்பை தொடங்கியிருப்பாங்க. ஓகே, அவ்வளோதாங்க ரவீந்திரநாத் தாகூர். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி மெம்பர் தொடர்பாக TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகே, இதில் நிறைய விஷயங்கள் புதுசாக கொடுத்துருப்போம். ஓகே, உங்களுக்கு இது வந்து புதுசாக தோணுச்சுன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி வரை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நான் பார்த்தேன் சார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.